யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க காயம். சமூகத்திற்கு இடையூறாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது, ஐக்கிய தேசிய கட்சி பகிரங்கம். திடீரென ரத்து செய்யப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் பிரச்சார கூட்டம். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் ஜார் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்ட தகவல். மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு அதிகாரத்துவ படிப்பினை, மக்கள் மௌனமானதன் பின்னணி என்ன? சஜித்துக்கு எதிரான சட்ட சவாலிலிருந்து பின்வாங்கிய டயானா. கருணாமானுக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையே விசேட கலந்துரையாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த சொகுசு ஜீப் வாகனம் யாபவத்த வீதியில் சலசல பிரதேசத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளாகியதாக நாரஹேன்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட மூன்று பேர் காயமடைந்த நிலையில் நாகரேன்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர், காரின் சாரதி மற்றும் பயணியொருவரும் அடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் சொகுசு ஜீப் வாகனமும் காரொன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சமூகத்திற்கு தொந்தரவாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது என கூறி உணவு தவிர்ப்பு போராட்டத்தை தொடருமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டார சிவில் அமைப்பாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தேர்தலை நடத்துவது குறித்து ஆலோசிப்பதற்காக பொதுச் செயலாளர் உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சென்றனர். இதன்போது தேர்தல் திகதியை அறிவிக்குமாறு கோரி சிவில் அமைப்பு ஒன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முன்பாக போராட்டம் நடத்தியது. இதுகுறித்து கருத்துரைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன, நாட்டில் தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது முதல் தடவையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் உள்நாட்டு கலவரம் காரணமாக ஒரு தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இதன்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஐந்தில் திட்டமிட்ட ஜனாதிபதி தேர்தலும் ஒத்திவைக்கப்பட்டது என்று அவர் கூறினார். எனினும் நாடு வங்குரோத்து நிலையில் இருக்கின்ற போதிலும் இந்த தேர்தல் சரியான நேரத்தில் நடத்தப்படும் என்று அபேவர்தன உறுதியளித்தார். இதன்போது சில சிவில் ஆர்வலர்கள் குறுக்கிட்டு உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நிறுத்த வேண்டுமா என்று கேட்டனர். இதற்கு பதிலளித்த ரங்கே பண்டார சாகும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நிறுத்த வேண்டாம் என தெரிவித்தார். அத்துடன் சமூகத்திற்கு இடையூறாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு ஏற்பட்டிருந்த நோய் அறிகுறிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது கோவிட் நைன்டீன் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் நைன்டீன் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதன் காரணமாக இன்று நடைபெறவிருந்த அரசியல் பிரச்சார கூட்டத்தை அவர் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜோ பைடனுக்கு இரண்டு முறை கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் பின்னர் அவர் குணமடைந்துள்ளார். தற்போது எண்பத்தி ஒரு வயதான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு மூன்றாவது முறையாக கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியுடன் இணைந்து கொள்ள தீர்மானித்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவருக்கு பூரண ஆதரவளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். தேர்தலுக்கான கட்சி வேட்பாளர் தொடர்பில் ராஜபக்சவிடம் கேட்டபோது, தேர்தலில் வெற்றி பெறுபவர்களுக்கான வேலைத்திட்டம் இப்போது எங்களிடம் உள்ளது. நற்செய்தி என்னவென்றால் நாங்கள் வெற்றி பெறுவோம். வேட்பாளரை முன்வைக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும். நாங்கள் எப்போதும் ஒரு பொது வேட்பாளரையே முன்வைத்தோம். அடுத்து எமது அரசாங்கமே வரும். ஜனாதிபதி எங்களுடன் பயணிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழு ஆதரவளிப்போம் என்றார். அண்மை காலமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் இலங்கையையும் தாண்டி புலம்பெயர் தமிழ் மத்தியிலும் பெரும் சலசலப்பினை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் முறைகேடுகளை மருத்துவ அத்தியட்சகர் அர்ச்சுனா ராமநாதன் அம்பலப்படுத்தியதே ஆகும். அது மட்டுமல்லாது வடமாகாண சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற ஊழல்களையும் அவர் அம்பலப்படுத்தியதால் தமிழ் மக்களின் ஆதரவு மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு குவிந்தது. மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக புறப்பட்ட மக்கள் படையின் உரத்த குரல் சாவகச்சேரி போராட்டத்தின் மூலம் சர்வதேசத்தின் கவனத்தையும் ஈர்த்தது. எனினும் தற்போது மருத்துவர் அர்ச்சுனாவின் குரல் எதிரொலிக்கின்ற போதும் அவரது போராட்டத்திற்கு ஆதரவளித்த மக்களின் குரல் அமைதியாக உள்ளதை அவதானிக்க முடிகின்றது. யாழ்ப்பாண மக்கள் மருத்துவ வசதிகளின்றி அல்லல் படுவதை விரும்பும் அந்த நபர்களுக்கு அரசியல் பின்புலம் நன்றாக பக்கபலமாக உள்ளதாக சமூக வலைதள பதிவுகளின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு இன்று மக்களுக்காக குரல் எழுப்பிய மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். உண்மைகள் கசக்கும் என்பதை விட பொய்கள் கேலி கூத்தாடி கொண்டிருக்கின்றது என்பதே தற்போதைய நிஜம் என்பதையே சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் எடுத்துக்காட்டுகின்றது என கூறினால் அது தவறில்லை. இலங்கையின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தம்மை கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்த தனது மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது டயானா கமகே சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த மனுவை தொடர வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிட்டனர். எனவே அதனை மீள பெற்றுக்கொள்ள அனுமதிக்குமாறும் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி மனுவை திரும்ப பெற உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது.
முன்னதாக குடியுரிமை தொடர்பான பிரச்சினையில் குற்றவாளியாக கண்டறியப்பட்ட நிலையில் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டார். கருணா அம்மான் தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தலைமையிலான குழுவினருக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று மாலை மூன்று மணியளவில் ஸ்ரீகோதாவில் ஐக்கிய தேசிய கட்சியினர் தலைமை காரியாலயத்தில் நடைபெற்றுள்ளது. ஐதே கட்சியின் நிர்வாக குழுவின் அழைப்பினை ஏற்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைமை பீடம் கருணா அம்மான் தலைமையில் உபதலைவர் ஜெயா சரவணா மற்றும் செயலாளர் செந்தூரன் ஆகிய குழுவினர் ஐதே கட்சியின் முன்னாள் அமைச்சரான அகிலவிராஜ் காரியவசமுடன் இணைந்து இந்த முக்கிய கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக விரிவாகவும் சிறப்பான முடிவுகளுடன் ஆராயப்பட்டு பேசப்பட்டதாக தெரிய வருகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.